வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் லலிதா நவரத்ன மாலை பாடல் தாங்க நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். அதாவது ஆடிப்பூரம் வருது இல்லையா, திங்கட்கிழமை அன்று 28ஆம் தேதி ஜூலை அன்று, அந்த ஆடிப்பூரத்தன்று நம்ம அம்பாள் முன்னாடி அமர்ந்து நம்ம வந்து லலிதா நவரத்ன மாலை பாடலை பாடி நாம் அம்பாளுடைய அருளை பெறலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி, நம்ம இப்போ வாங்க பாடலில் போய் பார்க்கலாம். அதாவது லலிதா நவரத்ன மாலை பாடல் வந்து எல்லாரும் ஏற்கனவே பாடின்னு இருப்பீங்க. அப்படி புதுசாக இப்போ தான் வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க, பாடலை கற்றுக்குறீங்கனாலும் இந்த பாடல் வந்து புத்தகம் வந்து எளிதாக கிடைக்கிறதுங்க. எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்கிறது. லலிதா நவரத்ன மாலை புக்குன்னு கேட்டாலே கிடைக்கும். அப்படின்னா லலிதா சகஸ்ரநாமம் புஸ்தகத்துலேயும் வந்து இது பின்னால் கொடுத்துருக்கோங்க. புக்கு வச்சிருக்கிறவங்க கூட வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, பாடி என் கூடவே பாடி. அப்படி இல்லைன்னா ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுட்டும் நீங்கள் பாடலாம். அதாவது நம்ம பாடும்போதே நான் லிரிக்ஸும் கூட சேர்ந்து தான் கொடுக்குறேங்க. அதாவது லலிதா நவரத்ன மாலை, நவரத்ன மாலையை அணிந்து கொண்டிருக்கின்ற லலிதா பரமேஸ்வரியை நாம் போற்றி புகழ்ந்து பாடும் பாடல் தாங்க. அதாவது லலிதாம்பிகையின் அழகை குறித்து நாம் பாடுகின்றோம். லலிதாம்பிகையின் அழகை மற்றும் அவளுடைய அருள் மற்றும் குணாவதிசயத்தை வந்து போற்றி புகழ்ந்து பாடும் பாடல். இந்த பாடலை நம்ம வந்து பாடும்போதே, நம்ம பாடிக்கொண்டே இருக்கும்போதே நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து நம்ம அம்பாள் முன்னாடி செலுத்த வேண்டும். அதாவது நவரத்ன மாலை பொருந்திய அம்மன் எப்படி அந்த மாலை வந்து பிரகாசித்து அழகாக அந்த மாலை வந்து அணிவதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கிறதோ அதே மாதிரி அம்பாள் அணிந்து நவரத்ன மாலை போன்று அந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கின்ற அம்பாள் வந்து வைடூரியமாகவும் கோமேதமாகவும் மரகதமாகவும் வைரமாகவும் ஜொலித்து அதனுடைய முழு பலனையும் நமக்கு அம்பாள் நமக்கு தருகிறார் என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அதாங்க இந்த பாடல் லலிதா நவரத்ன மாலை பாடல். அற்புதமான அழகான பாடல்ங்க. ஈஸியாக கற்றுக்கலாம், எல்லாரும் கற்றுண்டு பாடலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டும் பாடலாம். இப்போ வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பூரம் வருது இல்லையா, அன்னைக்கு சேர்ந்து ஒரு கூட்டாகவே பாடலாம். இப்போ நாங்களாம் வந்து கோவிலில் ஒரு குரூப்பாக கூட்டு பிரார்த்தனையாக இந்த பாடலை பாட போகிறோம். பாடிட்டு நாங்கள் வந்து எங்களுடைய வேண்டுதல்களை அம்பாள் முன்னாடி செலுத்த போகிறோம். நீங்களும் இந்த பாடலை வந்து கற்றுண்டு என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம்.
ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை. ஞான கணேச சரணம் சரணம், ஞான ஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். அடுத்தது காப்பு. விநாயகரை போற்றி புகழ்ந்து முதல்ல பாடினோம். அடுத்தது காப்பு. என் கூடவே சேர்ந்து பாருங்க, பாடுங்க எல்லாரும். ஆக்கும் தொழில் ஐந்தர நாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரியால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயகவாரணமே. இப்போ அடுத்தது வைரம். கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெரியார் நினை எண்ணில்லவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் வைர படைவாள் வைர பகைவர் கெமனாக எடுத்தவளே பற்றாத வருட்வனை ஏ வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. இப்போ நீலம். மூல கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோல கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாழை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வரும் முத்தொழிலார் நிறவே முன்னின் அருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த அதிவாலினே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாதவரம் தரவே வருவாய். மத்தேருததே கிணை வாழ்வுடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை. சிந்தை நிறம் பவளம் மொழி பாரோர் தெம் பொழிலாமிது செய்தவளாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் என்னும் பவர் கருள் என்ன பிருத்தாள் மந்திர வேதமை பொருளாளாள் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காண கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, புன கிடையாய் பொலிவானவளே, புனைய கிடையா புதுமை தவளே. நானி திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே. மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மரகத வடிவே சரணம் சரணம். மதுரித பதமே சரணம் சரணம். சுரபதி பணிய திகழ்வாய் சரணம். ஸ்ருதிஜதி லயமே இசையே சரணம். அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம். வரணவநிதியே சரணம் சரணம்.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றா பயனும் குன்றா வரமும் தீமேலிடினும் ஜெயசக்தின திடமாய் அடியேன் மொழியும் திறமும். கோமே தகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர் கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ரகவி காசவி ஆபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்தஸ்வரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு ஸ்ருங்கனிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதா பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் மருள பறையாரொளியொத்த விதார் நிலையற்றெளியேன் முடிய தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலையற்ற சைவற்ற நுபூதி பெறும் அடியார் முடிவாழ்வைடூரியமே மலைய துவசன் மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவர் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவர் சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. எவரத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்ன மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவார் சிவரத்னமாய் திகழ்வார் அவரே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
அன்பர்களே, இந்த பாடலை கேட்டீங்க நீங்களும் வீட்டில் வந்து பாடி பாருங்கள். கோவில்லையும் பாடலாம், அதாவது சேர்ந்து ஒரு கூட்டாகவும் பாடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை ப்ளே பண்ணுங்கள். ஆன் பண்ணி ப்ளே பண்ணிவிட்டு நீங்கள் இது கூடவே சேர்ந்து பாடினீங்கன்னா உங்களுக்கு ராகமும் வரும், பாடலும் வரும். அப்படியே வந்து இந்த வார்த்தைகள்லாம் மனதில் பதியும். அதாவது அம்பிகை லலிதா பரமேஸ்வரியை வந்து நவரத்ன மாலையால் நவமணிகளால் அலங்காரம் செய்து அம்பிகையை போற்றி பாடும் பாடல். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு மணி, அதாவது மணியை பற்றி, நவரத்ன மணியை பற்றி, அதனுடைய சிறப்பு பற்றி நம்ம பாடுகிறோம். அதாவது அம்பிகை கழுத்தில் இருக்கும் அந்த நவரத்ன மாலை வந்து அவ்வளவு சிறப்பு உடையதாம். மற்றும் வந்து அம்மனுடைய அலங்காரத்தையும் அழகையும் நம்ம போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். ஒவ்வொரு கற்கள், நவரத்னம் மற்றும் வந்து கோமேதகம் மற்றும் வைரம் போன்ற அனைத்து கற்களை உடைய இந்த மணிகளை உடைய அம்மன் வந்து அணிந்திருப்பதால் அது மிகவும் அழகு கூடி மற்றும் அந்த மணிகள் அனைத்தும் வந்து அம்மனுடைய அழகை பெறுகிறது என்று இந்த பாடல் குறிப்புகள் குறிக்கிறது. நவரத்ன மணிகளை வந்து அணிந்திருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அத்தகைய அனைத்து பலன்களையும் அம்பாள் நவரத்ன மாலையை அணிந்திருப்பதால் நமக்கு அம்பாளை வேண்ட வேண்ட, லலிதா பரமேஸ்வரியை வேண்ட வேண்ட அனைத்து பலன்களும் நலன்களும் நம்மை தேடி வந்து அடையும் என்று இந்த பாடல் குறிக்கிறது.
அதாவது பாட பாட ராகம் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் நம்ம பாடிட்டே இருந்தால் தான் நமக்கு ராகம் வருங்க. இந்த அற்புதமான அழகான சின்ன பாடல் தானே, எல்லாரும் கற்றுண்டு பாடி அம்பாளுடைய அருளை பெறுவோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.